ஒரு வேடன் விலங்குகளை வேட்டையாட காட்டிற்குள் செல்கிறான். வெகு நேரமாகியும் அன்று வேட்டையாட எதுவும் கிடைக்கவில்லை. அவன் விலங்குகளை தேடி தேடி மிகவும் சோர்வுற்றான். களைப்பில் ஆயுதங்களை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அங்குள்ள நீரூற்றில் நீர் அருந்திக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அவன் பின்புறம் ஒரு புலி ஒன்று அவனை தாக்க தயாரானது. ஆயுதங்களை எடுப்பதற்குள் புலி நெருங்கிவிட்டது. வேடன் ஓடத் தொடங்கினான். புலி துரத்தியதில் அடர்ந்த காட்டிற்குள் சென்று விட்டான். புலியிடமிருந்து தப்பித்தான். ஆனால் வழி தவறிவிட்டான். அவன் வெகு நேரம் உணவு எதுவும் கிடைக்காததால் அவன் பசியில் அலைந்து திரிந்தான். ஒரு கட்டத்தில் ஒரு பறவையின் கூடு கண்ணில் பட்டது. அதில் நான்கு முட்டைகள் இருந்தது. அவன் அதில் மூன்று முட்டைகளை தின்று முடித்தான். மீதமுள்ள ஒரு முட்டையை அடுத்த வேளை உணவுக்காக தன்னுடன் வைத்துக் கொண்டான். அன்று ஏற்பட்ட களைப்பில் ஒரு மரத்தின் அடியில் கண்ணயர்ந்தான். இரவு தன்னை சுற்றி ஒரு ஒளி உண்டாவதை உணர்ந்து கண் விழித்தான். அது தான் வைத்திருந்த முட்டையிலிருந்து வருகிறது என்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அந்த முட்டையிலிருந்து ஒரு பறவை வெளியே வந்தது. அப்பொழுது தன் தாத்தா சொன்ன கதை அவனுக்கு ஞாபகம் வந்தது. ஆம், அது ஒரு வழிகாட்டி பறவையின் முட்டை. தன் தாத்தா சொன்ன கதை கதையல்ல, நிஜம் என்பது அவனை எல்லையில்லா ஆனந்தத்திற்கு கொண்டு சென்றது. முட்டையிலிருந்த பறவை வெளியே வந்தது. பறவை அவன் செல்ல வேண்டிய திசையை காட்டியது. அவன் அந்த திசையை நோக்கிச் சென்றான். வீட்டை அடைந்தான். அன்று அவன் மகிழ்ச்சியாக உறங்கினான். பசி என்று அவன் நான்கு முட்டைகளையும் தின்று முடித்திருந்தால் அவன் அன்றிரவு வீட்டிற்கு சென்றிருக்க முடியாது. அடுத்த வேளைக்கு வேண்டுமென்று அவன் ஒரு முட்டையை எடுத்து வைத்ததால் அவன் அன்று வீட்டை அடைந்தான்.